Hi, welcome to my channel. இன்னைக்கு வந்து நான் boaty kuzhambu பண்ண போறேன். அதுக்காக போட்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் வந்து போட்டி வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்தது நான் வந்து குழம்பு பண்றதுக்கு முன்னாடி ஒரு மசாலா அரைக்க போறேன். அதுக்கு வந்து நான் அடுப்புல ஒரு கடாய் போட்டு கொஞ்சமா எண்ணெய் போட்டு மிளகு, ஜீரகம், சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறேன். அடுத்தது கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வறுத்து வதக்கி விட்டதுக்கு அப்புறம் ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். அடுத்து குழம்பு பண்றதுக்காக அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கிறேன். அடுத்தது பட்டை கிராம்பு, சோம்பு, கசகசா அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். அதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நான் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்தது நான் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காய தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு பச்சை மிளகா கீறி வச்சிருக்கேன், அதையும் போட்டு நான் வதக்கி விட்டுக்கிறேன். அடுத்தது நான் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கிற ஆட்டுக்குடலையும் அதில் நான் சேர்த்துக்கிறேன். ஆட்டுக்குடல் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மட்டன் மசாலா, மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், காஷ்மீர் சில்லி பவுடர், மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து நல்லா இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுறேன். போட்ட மசாலாலாம் கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நான் கொஞ்சம் வ வதக்கி விட்டுக்கிறேன். அடுத்தது நான் அரைச்சி வச்ச தேங்காய் தேங்காய் வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், சோம்பெல்லாம் வறுத்து அரைச்ச மசாலா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அடுத்து நான் வந்து குடல் வேக வச்ச தண்ணியும் அரிசி களைஞ்ச தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். அரிசி வந்து ஃபர்ஸ்ட் தண்ணி இல்லாமல் ரெண்டாவது தண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அடுத்தது குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சூப்பராக ஆட்டுக்குடல் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.